வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. உமறுப்புலவர் இயற்றிய சீறாப்புராணம் என்னும் நூலிலிருந்து நபிகள் நாயகத்தின் பெருமையினை அறிவுறுத்தும் விதமாக மானுக்குப் பிணை நின்ற படலம் என்னும் படலத்தினை காண்போம் வாருங்கள். இதனால் நபி அவர்களின் உண்மை, நேர்மை, உயிர்களின் மீது அவர் கொள்ளும் இரக்கம், சொல் திரம்பாமை முதலிய நற்பண்புகள், கொலை தொழிலை செய்பவர்களாக இருந்தாலும் அப்படிப்பட்ட கொடியவரையும் நல்வழிப்படுத்தும் என்னும் அரிய கருத்தை இந்த காப்பியத்தின் வழி உணர்ந்து கொள்ளலாம். வாருங்கள். முதல் பாடல். அரபு நகராகிய மக்கா மாநகரத்தை விட்டு முகம்மது நபி அவர்கள் தன் அரபு தோழர்கள் சூழ மலைப்பக்கமாக சென்று வரலாம் வாருங்கள் என்று வருகின்றார். அதுவும் சிங்கம் போன்று வருகின்றார். அதுதான் இந்த முதல் பாடல். முகமது நபி அவர்களின் தோற்றப்பொலிவு. குயிர்நிழல் பரப்பச் செவ்வி கொழுந்தடை நறவம் சிந்தும். மரங்கள் அடர்த்தியாக காய்ந்த பட்டுப்போன மரங்கள் கூட இறை தூதராகிய முகமது நபி அவர்கள் வருகின்றார் என்று தழைத்து மலர்ந்து தேன் சொரிகின்றனவாம். அப்படி செவ்வி கொழுந்தடை நறவம், நறவம் என்றால் தேன். அப்படி மலர்களிலிருந்து தேன் சொட்டி சொட்டி கீழே விழுகின்றது. நறவம் சிந்தும் வைர உன் வரையின், வரை என்றால் மலை. அப்படி அந்த கற்கள் நிறைந்த மலைப்பக்கமாக விம்மி வளர்ந்த தின்புயத்து வள்ளல், நல்ல வளர்ந்த தோள்களை உடைய, திண்மையான தோள்களை உடைய வள்ளல் முகமது நபி அவர்கள் செயிரறு மறையின் தீஞ்சொல் செழுமழை பொழிந்து, இஸ்லாமிய மதத்தை வளர்த்தவராகிய தீனின் பயிர் வளர்ந்து ஏறச் செய்து பரிவுடன் இருக்கும் நாளில் வளர்த்தவராகிய முகமது நபி சல் ரசுல்லல்லாஹு முகமது சல் அவர்கள் இப்படியாக தன் அரபு தோழர்கள் சூழ அந்த மலைப்பக்கமாக வருகின்றார். அப்படி வருகின்ற வேளையிலே அங்கு எந்த காட்சியை கண்டார் என்பதை தொடர்ந்து சுவைப்போம் வாருங்கள். நபிகள் நாயகம் வலையில் அகப்பட்ட பெண்மானை காணுதல். இப்படி நபிகள் நாயகம் வருகின்றார். அரியினம் செறிந்த போன்ற அரபிகள் குழுவின் நாப்பன் ஒரு தனி சீயம் ஒப்ப உடையவன் தூதர் செல்வ. அரியினம் என்றால் சிங்கத்தினை ஒத்த அரபு தோழர்கள் சூழ ஒரு தனி சிங்கம் போல இறைத்தூதர் செல்வ திருநகர் புறத்து நீங்கி செழுமுகில் முடியில் தாங்கி, கருமையான மேகக்கூட்டங்கள் இவர் வருகின்றார் என்று குளுமையாக இருக்கின்றது. அப்படி வருகின்ற குடைபோல் பிடிப்பது போன்று இருக்கின்றது. அதுதான் திருநகர் புறத்து நீங்கி செழுமுகில் முடியில் தாங்கி மறுமலர் செறியும் சோலை சூழ்ந்ததோர் வரையைச் சார்ந்தார். மலர்களெல்லாம் சொரிந்து தேனை சொட்டுகின்ற சோலை பக்கமாக, அந்த மலையை சார்ந்த மலை பக்கமாக வந்தார் முகமது நபி அவர்கள். அப்படி இன்னும் என்னென்ன மலர்ந்து மகிழ்கின்றன முகமது நபி அவர்களின் வரவை என்று காண்போம். கொன்றையும் குருந்தும் கால்கோள் குறிஞ்சியும் வேயும் தெற்றித் துன்றிய நிழலும். கொன்றை மரம், குருந்தை மரம், கரிய கோள்களையுடைய குறிஞ்சி, வேயும்னா மூங்கில், இதையெல்லாம் தெற்றி துன்றிய அடர்த்தியாக ஒன்றுக்கொன்று அப்படியே சூரிய கற்றைகள் கூட, நிழல ஒளிக்கற்றைகள் கூட இவர் மீது படாத அளவிற்கு தெற்றி துன்றிய நிழலும் நன்னீர் சொறி தரும் இடமும். அங்கு அவர் வருகின்றார் என்று மலை அருவிகள், மலையிலிருந்து அருவி நீர் சொரிகின்ற அந்த வீழ்கின்ற இடமும், செந்தேன் மன்றல் உன் மலரும் நீங்கா வனந்திகழ் வரையின் கண்ணே. இப்படியாக இருக்கின்ற தேன்கள்லாம் சிந்துகின்ற மலர்கள்லாம் பூத்து குலுங்குகின்ற அந்த வனத்தின் கண்ணே, மலைப்பக்கமாகிய காட்டின் கண்ணே, சென்றனர் எரிக்கும் காந்தி செவ்விமை முகம்மது அன்றே. எப்படி சூரியன் ஒன்றே ஒன்று உலகிற்கு ஒளியை தருகின்றதோ அதுபோல ஒளியை தருகின்ற, வெளிச்சத்தை தருகின்ற, அருளை தருகின்ற முகமது நபி அவர்கள் அந்த பக்கமாக செல்லுகின்றார்கள். இப்பொழுது வேடனின் தோற்றப்பொலிவு. இந்த மூன்று பாடல் முகமது நபி அவர்களின் தோற்றப்பொலிவு. தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.